வலிகளே பலவிதமான வலிகள் இருக்குது. பொதுவாக வலி அப்படின்னு ஏற்பட்டாலே அங்கே வந்து காற்றினுடைய ஓட்டம் தடைபடுற இடத்துல எல்லாம் நமக்கு வலி இருக்கும். உடம்புல எங்கேயாவது வலி இருக்கிறது வேற, அதே மாதிரி ஊறுற மாதிரி மதமதப்பாக இருக்கக்கூடிய வலிகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரையை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த ப்ரெஷர்லாம் அதிகமாக இருக்கவங்களுக்கு, இல்லது சமயம் மதமதப்பாக இருக்கும், மதமதப்பாக இருந்து வலியோடு இருக்கவங்களுக்கான முத்திரை தான் இந்த சூன்ய வாயு முத்திரை அப்படின்னு சொல்கிறது. அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த பெருவிரலின் அடி நுனி இந்த ரேகை பகுதிட்டு இந்த ஆள்காட்டி விரல், இந்த நடுவிரல் சொல்லக்கூடிய ஆகாய விரல், இது ரெண்டையும் வச்சு இப்படி நுனி நுனி வச்சு டச் பண்ணிக்கணும். டச் பண்ணிவிட்டு இரண்டு விரலை இப்படி நீட்டிக்கணும். இந்த மாதிரி நீட்டி ரெண்டு கையிலையும் வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டோம் வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருந்தாலும் உடனடியாக அந்த மதமதப்புடன் கூடிய வலி சரியாகும். நன்றி.